சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய எல்லா நாட்களையும் இந்த இபாதத்துகளை செய்வதற்கான பாக்கியத்தை வந்து ரஹ்மான் நம்மவர்களுக்கு தர வேண்டும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டிருந்தான். என்ன உத்தரவுன்னு தெரியுமா? யாராவது சொல்றீங்களா? சரி, இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருந்தான் அல்லாஹ் ஒரு உத்தரவை போட்டிருந்தான். ஆனால் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் ஒரு ஏற்பாட்டையும் பண்ணான். அவங்கள சோதிக்கிறதுக்காக வேண்டி சூரத்துல் அஅராஃப்ல இந்த செய்தியை பற்றி அல்லாஹ் பேசுவான். அவங்கள சோதிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை அன்னைக்கு கடல்ல மீன்களை, நிறைய மீன்களை மேலே வர செய்வான். மேலே வர செஞ்சுட்டு அல்லாஹ் உத்தரவு போடுறான், சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமையே போய் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் வலை விரித்து வைப்பாங்க. சனிக்கிழமை தான் மீன் பிடிக்கக்கூடாது, நாங்கள் வெள்ளிக்கிழமை என்ன செய்யறோம்னு சொன்னால் முதல் நாளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்களாம். அல்லாஹ்வுக்கு எதிராக அவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்களாம் இவங்க. அது மாதிரி பண்ணாங்க. கடைசியில் என்னாச்சுன்னு சொன்னால் நிலைமை அல்லாஹ் அந்த வசனத்தில் பல வசனங்கள் அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே வருவான். அதை தடுத்தவர்கள், அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவர்கள், அதை செய்யறதுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லி மூணு வகையான அந்த நபர்களை அல்லாஹ் சொல்லி காட்டிட்டு கடைசியாக அந்த காரியத்தை யார் செஞ்சாங்களோ, வகூனு கிரதத்தன் ஹாசிஈன், இழிந்த குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள், நீங்கள் குரங்குகளா இங்கே குரங்குகளாக மாறிடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன உத்தரவு போடுறான். அந்த சனிக்கிழமை மீன் பிடித்தவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் குரங்குகளாக போனார்கள் அப்படிங்கிறது குர்ஆன் பேசுகிற ஒரு செய்தி. இப்போ நம்ம இந்த இடத்துல எந்த சம்பவம் இந்த நான் ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அல்லாஹுடைய உத்தரவு அதை மீறுகிற பொழுது, அல்லாஹுடைய உத்தரவை நாம் மீறுகிற பொழுது ஒரு நபர் மீறுகிறார், இப்ப பாக்கி நம்ம இருக்கிறோம் இல்லை, நான் என்ன செய்வோம்னு சொன்னா நல்லவர்களும் இருப்போம், நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. அது ஒரு மூணு வகையாக அந்த மனிதர்களை பிரிக்கலாம். அது அல்லாவே குர்ஆன்ல என்ன செய்றான்னு சொன்னா அந்த நிகழ்ச்சியில பிரிச்சு சொல்றான். மூணு வகையான மனிதர்கள் யார் அப்படின்னு சொன்னா, அந்த ஒன்று காலத்தின் போக்குல காலத்தின் போக்குல வாழ்ந்துட்டு போனா போனா என்னடா அப்படின்னு சொல்லி உலகத்தை அனுபவிக்காம என்ன அப்படி என்ன செய்வான்னு சொன்னா, தமிழ்ல ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பாம்பு திங்கிற ஊருக்கு போனா நடு துண்டு ஏன் ஏன் துண்டுன்னு சொல்லி எடுத்து சாப்பிடு அப்படி என்ன செய்வாங்கன்னா, அப்படி ஒரு பழமொழி இருக்கு பாருங்க. அது மாதிரி உலகத்துல எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அது நல்லது இது கெட்டது, அதை செய்யாதே இதை செய்யாதே அப்படின்லாம் நீ அதெல்லாம் பார்க்கக்கூடாது, செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி ஒரு சாரா உலகத்துல இருக்கிறாங்க. அதே போல அவங்கள மற்றவர்களை சீர் சீர்திருத்தப்படுத்துறதுக்கு அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட எந்த விதமான முயற்சியும் இருக்காது. ஏன்னா அவங்களே வந்துட்டு எதை பற்றியும் கவலைப்படாதவங்க. ஆனால் சீர்திருத்துகிற எண்ணமும் எண்ண ஓட்டம் அவங்களுக்கு ஏற்படாது என்பது உலகத்தில் நாம் பார்க்கிற ஒரு சாரார் ஒரு மனிதர்கள். இன்னொரு சாரார், நாம நல்லா இருந்தா, நாம நல்லவர்களா இருந்தா போதும், நாம தொழுகிறோமா, நாம நோன்பு வைக்கிறோமா, நம்ம ஜக்காத் கொடுக்கிறோமா, நாம வந்து நல்லவர்களாக இருக்கிறோமா, நம் வாய் நம்ம வாய்மையானவர்களாக இருக்கிறோமா, நாம ஒழுக்க சீலர்களாக இருக்கிறோமா, இப்படி இருந்துட்டு போனா போதும்பா. அதை விட்டுட்டு ஏன் போய் அவன் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் நான் பேசி ஏன் அவனை போய் தடுக்க போகணும், அவனுக்கு அல்லாஹ்வுள்ள விஷயம் அவன் பார்த்துட்டு போறான் போ அப்படின்னு போறக்கூடியவங்களும் இருப்பாங்க. இதை பற்றியும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த சூரத்துல் அராஃப்ல அந்த மீன் பிடிக்கிற சம்பவத்துல அல்லாஹ் பேசுறான். அடுத்து மூணாவது இன்னொரு கூட்டம், மூணாவது இன்னொரு கூட்டம் என்னன்னு சொன்னா, தீமைகளை எதிர்த்து போராட வேண்டும். தீமைன்னு தெரியுதா, தப்புன்னு தெரியுதா, தப்புன்னு சொல்லு. அவன் அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவன் ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, நாட்டுக்கு மிகப்பெரிய ஜனாதிபதியாக, பிரதமராக, முதல்வராக, அமைச்சராக எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவன் தப்பு செய்யறான்னா தப்புன்னு சொல்லணும். அப்படி மனப்பான்மை உடையவர்களும் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, தீமைகளை எதிர்த்து போராடும் ஒரு போராளி வர்க்கத்தையே உண்டு பண்ண வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு தான் மட்டும் போராடுறதில்லை, ஒரு அதற்கு அந்த போராளிகளையே உருவாக்கணும். என்ன செய்வாங்க, தீமைகளை தீமைகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வர்க்கத்தையே ஒரு குறிப்பிட்ட சாராரை உருவாக்கணும்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா நினைப்பார்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல அந்த மீன் பிடிக்கிற அந்த நிகழ்வுல அல்லாஹ் பேசுறான். இப்ப நம்ம இந்த செய்தி, அந்த மீன்பிடிக்க செய்தியின் செய்தியும் ஒப்பிட்டு நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, தீமைகளை கண்டிப்பாக தடுக்க வேண்டும். நான் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, நான் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, நான் வாய்மையாளனாக இருந்தால் மட்டும் போதாது, நான் ஒழுக்க சீலனாக இருந்தால் மட்டும் போதாது, அடுத்தவர்களையும் ஒழுக்க சீலர்களாக, வாய்மை உள்ளவர்களாக, நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழச் செய்ய வேண்டும். அவர்களுக்கான ஹக்கு எது, உண்மை எது, நிஜம் எது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவர்களுக்கு சுபச்சோபனம் உண்டாவதாக. அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆக அந்த மூன்றாவது செய்தி தான் நாம இப்போ பார்க்கிற செய்தி. இந்த மூன்று விஷயத்தையும் சொல்லிட்டு என்ன செய்றான்னு சொன்னா, ஒரு ச முதல் சாராருக்கு அழிவுங்கிறான். காலப்போக்கில் வாழ்ந்துட்டு போறாங்க பார்த்தீங்களா, காலத்தின் போக்குல வாழ்ந்துட்டு எல்லோ எல்லோரும் மாதிரியும் நானும் வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு போறவங்களுக்கு நாசம், அழிவு, தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு, மூணாவது சாராருக்கு சுபச்சோபனம் இருக்கிறது. என்ன இருக்கு சொல்லுங்களேன், என்ன இருக்கிறது? சுபச்சோபனம் இருக்கிறது சொன்னா அவங்களுக்கு நல்லது நல்லது நல்ல விஷயங்கள் இருக்கு, வாழ்த்துக்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது சாராரை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவங்கள பற்றி பேசாமல் கடைசியா விட்டுறான். அப்படியே அந்த சூரத்துல ஆராஃப்ல நூத்தி அறுபத்தி மூணாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் நூத்தி அறுபத்தஞ்சாவது வசனம் வரைக்கும் அதை பேசுவான், அந்த செய்திகளை சொல்லிட்டு வர்றான். இவங்களை பற்றி பேசாமலே விட்டுடுறான். இப்ப விரிவுரையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு தோழர், அவங்க அதுக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது ரெண்டு விதமான விளக்கத்தை நாம் தஃசீர்கள்ல பார்க்கிறோம். தஃசீர்கள்ல ரெண்டு விதமான விளக்கங்களை பார்க்கிறோம். ஒண்ணு என்ன ஒண்ணு என்னன்னு சொன்னா, ஒண்ணு தீமை செஞ்சவன் அவனுக்கு என்ன தண்டனைன்னு தெரியணும், தீமையை தடுத்தவன் அவனுக்கான வாழ்க்கை என்னன்னு சொல்லணும். நடுப்புற சும்மா இருந்தவனை பத்தி ஏன் பேசணும், அதனால அல்லாஹ் அதை பேசல அப்படின்னு ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, ஒருவன் பாதாளத்திலே விழப்போகிறான், படுகுழியிலே விழப்போகிறான் என்று பார்த்து கொண்டிருந்தவன் நீ பார்த்து கொண்டிருக்கிறாயா, உன்னையும் சேர்த்து அவர்களோடு நான் நாசப்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் சொல்லாமல் அந்த இடத்திலே அதை அவர்களை பற்றி பேசாமல் விட்டு விட்டான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தஃசீர்ல அதற்கு விளக்கம் சொல்லி தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்ப நாம் விளங்க வேண்டிய செய்தி என்னங்க, கண்டிப்பாக நாம் தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டுமே தவிர நாம் மட்டும் நல்லவர்களாக இருந்தால் பத்தாது. நான் தொழக்கூடியவனாக இருந்தால் பத்தாது, மற்றவர்களையும் நான் தொழக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும். நான் ஒழுக்க சீலனாக இருந்தால் பத்தாது, மற்றவர்களுக்கும் அது நடக்க வேண்டும். ஏன்னா ஒரு முஃமின் அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஒரு ஹதீஸ் நல்லா தெரியும், அத்தீனு அன்-நசீஹா, மார்க்கம் சொன்னாலே அடுத்தவர்களுக்கு நலவு நாடுவது, அதுவும் இன்னும் எனக்கு நான் எதை விரும்புகிறேனோ அதை நான் அடுத்தவர்களுக்கு விரும்ப வேண்டும். அதுதானே ஒரு முஸ்லீமுடைய பண்பு, அதான் இஸ்லாம் இஸ்லாமியர்களுடைய பண்பாக இருக்கு. அந்த அந்த அடிப்படையில நான் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிற நான் அடுத்தவர்களையும் நல்லவர்களாக இருக்க வைக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனை, அந்த எண்ண ஓட்டம் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லித்தர சொல்லித்தரப்படுகிற செய்திகளாக பார்க்கிறோம். பாருங்க, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்ன அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. மக்கள் செய்யும் பாவமான செயல்களை தடுக்கவில்லை ஆனால், மக்கள் பாவம் செய்யறாங்க, கண்கூடா தெரிந்து பாவம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு, அப்படி மக்கள் பாவம் செய்வதை பார்த்து கொண்டு தடுக்கவில்லை என்று சொன்னால், அதை அறவே தடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தண்டனையை எல்லோருக்கும் பொதுவாக ஆக்கி விடுவான். அல்லாஹ் தண்டனை என்ன செய்யறான்னு சொன்னா எல்லோருக்கும் பொதுவானதாக ஆக்கி விடுவான் அப்படிங்கிறது நாம ஹஸ்ரத் சித்திக் நாயகம் அவருடைய அந்த அறிவிப்பிலிருந்து நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கு. இப்ப நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம கேரளாவில் சமீபத்தில் வயநாட்டில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு தெரியுமா? ஞாபகம் இருக்கா? சமீபத்தில் நடந்த நிகழ்வு தான். வயநாடு ஒரு ஒரு நிகழ்வு நடந்துச்சு இல்ல, ஒரு பேர் ஒரு மழை, கடுமையான மழை பொழுது நிலச்சரிவுகள் ஏற்பட்டு என்னாச்சுன்னு சொன்னா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் புதையுண்டு போனார்கள். அத்தனை பேரும் கெட்டவங்களா? மக்கள்ல புதையுண்டு போனவர்கள்லாம் கெட்டவங்களா? அப்படி இல்லையே, நல்லவங்களும். அந்த மழை கடுமையா பேஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பள்ளிவாசல்ல இமாம் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நிலைமை மோசமாயிடுச்சுன்னு சொல்லி மைக்க போட்டு, பள்ளிவாசல் மைக்க போட்டு அங்க இருக்கிற மக்களுக்கு சொல்றாரு, நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு, உடனே உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்க எல்லாம் இந்த இடத்தை விட்டு மிக வேகமா வெளியாகிறதுக்கான முயற்சியை பண்ணுங்க, இல்லைன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நாம் இங்கே பாதிக்கப்படுவோம் சொல்லி என்ன செய்யறாருன்னா, அவர் மக்களுக்கு அந்த நேரத்திலையும் மைக்க போட்டு ஒரு செய்தியை சொல்றாரு. அவரே புதையுண்டு போனார். கடைசியில் என்னாருங்க, அவரே புதையுண்டு போனார். அவர் கெட்டவரா? அவர் பாவம் செய்தவரா? கடைசி நேரத்திலும் கூட மக்களை பாதுகாக்கணுங்கிற மனோநிலையிலே ஒரு செய்தி என்ன செய்யறாருன்னு சொன்னா, அபாயகரமான ஒரு சூழலிலே வந்து நின்று சொல்லிக் கொண்டிருந்தவரை கூட அல்லாஹ் பூமிக்குள்ளே புதையும் புதையுண்ட போனான்னு சொன்னா, அப்போ அதுதான் இந்த ஹதீஸ் சொல்றாங்க, பாவங்கள் செய்யும் அந்த மக்களை பார்த்து பாவத்தை தடுக்க முற்படவில்லை என்று சொன்னால் அந்த தண்டனை, பாவத்திற்கான தண்டனை என்பது பாவம் செய்தவர்களுக்கு மட்டுமல்ல, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நல்லவர்களுக்கும் அது சேர்ந்துதான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது முஸ்னத் அஹமதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இன்னொரு செய்தியை சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்றாங்க, நற்செயல்கள் புரியுமாறு ஏவிக்கொண்டே இருங்கள். மக்களை நீங்க நல்லது செய்யுங்க, நல்லது செய்யுங்க. இந்த தப்லீக்காரங்களுடைய வேலை என்னங்க? தப்லீக் வர்றாங்கல்ல, அவங்கள பார்த்தாலே நம்ம பயந்து ஓடுவோம், பயந்து ஓடுவோம். நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சிடுறாங்க, மூணு நாளைக்கு கூப்பிடுறாங்க, அவங்கள என்ன சொல்றாங்க, பயந்து ஓடுறோம். அவங்களுடைய வேலை என்ன? வாங்க பள்ளிவாசலுக்கு வாங்க, தொழுவுங்க, பள்ளிவாசலுக்கு வாங்க, நல்லவங்களா இருப்போம் வாங்க, சொர்க்கத்துக்குரியவங்களா இருப்போம் வாங்க, என்ன சார் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதான் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த செய்தியை அதுல சித்திக் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நற்செயல் புரியுமாறு நீங்கள் ஏவிக்கொண்டே இருங்கள், சொல்லிக்கிட்டே இருங்க, தீய செயல்களை தடுத்து கொண்டே இருங்கள், தீய செயல்களை நீங்க தடுத்து கொண்டே இருங்கள், உங்கள் மீது அது கடமையாக இருக்கிறது. யாரை பார்த்து சொல்றாங்க? நல்லவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் மீது கடமை. என்ன கடமை? நல்லதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், நல்லவர்களாக மற்றவர்களை மாற்றுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும், தீமைகளை விட்டு அவர்களை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இது நம் மீது கடமை, உங்கள் மீது கடமை என்று ஹஸரத் சித்திக் நாயகம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த செய்தியை எடுத்து சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். அல்லாஹ் உங்களிலே மிக கீழ்த்தரமான, அந்த அந்த வார்த்தைகள் அப்படியே நான் சொல்றேன், அல்லாஹ் உங்களில் மிகவும் கீழ்த்தரமான கேடுகட்ட நபர்களை உங்களை உங்களுக்கு என்ன செய்வான்னு சொன்னா உங்களை அடக்கி ஆள்வதற்கு ஏற்பாடு செய்து விடுவான், நீங்கள் அந்த காரியங்களை செய்யாமல் இருந்தால். நல்லதை சொல்லி தீயதை தடுக்கலன்னு சொன்னா உங்களை யாரு அடக்குவா, உங்களை யாரு அடக்கி ஆள்வான்னு சொன்னா மிக கேடுகட்டவர்கள், மிக கேடுகட்டவர்கள் தான் உங்களை அடக்கி ஆழ்வார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த செய்தியை சித்தீக் நாயகம் அவர்கள் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வேலை என்னங்க? நாம நல்லவர்களாக மட்டும் இருந்தால் போதாது. எனக்கு நான் எதை விரும்புகிறேனோ, ஏன் நான் நல்லவனா இருக்கணும்னு ஏன் விரும்புறேன்? நான் உண்மையிலேயே ஈமான்தாரியாக இருக்கிற பொழுது, நல்லவனாக நான் இருக்கணும்னு விரும்புகிற பொழுது, நான் எப்படியாவது சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை எனக்கு, அந்த ஆசை அந்த ஆசைக்கு மற்றவர்களையும் என்ன செய்யணும்னு சொன்னா கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி. பாருங்க, ஒரு சந்தர்ப்பத்துல ஆஹ் அடுத்தவங்களுக்கு சொல்றவங்க, அடுத்தவங்களுக்கு சொல்றாங்கல்ல, அடுத்தவங்களுக்கு போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சில நேரங்கள்ல வெக்கமா இருக்கும். எத்தனை தடவை தான் இவங்கள்ட்ட போய் சொல்றது, எத்தனை தடவை தான் இவங்கள்ட்ட பேசுறது, எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த செய்தியை சொல்றது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல வெட்கப்படுவோம், நாமே வெட்கப்படுவோம். ஒரே செய்தி எத்த ஒரே நபர்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, அவன் தான் திருத்த மாட்டேங்கிறானே, பேசாம விட்டுட்டு போயிட வேண்டியதானே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யஹ்கிரு அஹதுக்கும் நஃப்ஸஹு, உங்களை நீங்களே தாழ்வாக உங்களை நீங்கள் கருதி கொள்ள வேண்டாம். உங்களை நீங்களே உங்களை நீங்களே தங்களை தானே தாழ்வாக உங்களை நீங்கள் கருதி கொள்ள வேண்டாம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யாரும் சொல்லலாம், எங்களை நாங்களே நாங்களே தாழ்த்திக்கிறதுன்னா அப்படின்னா என்ன, எங்களுக்கு ஒண்ணும் விளங்கலையே, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அப்படி கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படி சஹாபாக்கள் கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ஒருவருக்கு சீர்திருத்தம் செய்யும் ஒரு பொறுப்பை, ஒரு இடத்தை அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்க, அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்க, அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்க, அவர் ஏதும் சீர்திருத்தம் செய்யாமல் எனக்கு என்னப்பா, எனக்கு சம்பளம் கொடுக்கறாங்க, நான் வாங்கி நமக்குன்னா நான் பாட்டிக்கு போயிடுறேன், முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவர் இருப்பாருன்னு சொன்னா எனக்கு என்னப்பா, அவங்கள பார்த்து நான் ஏன் அந்த அந்த வேலையை நான் செய்யணும், நான் அமைதியா போயிட்டேன்னா எனக்கு கெட்ட பேரே கிடையாது, அதனால எனக்கு கெட்டவன் சொல்ல மாட்டாங்க, நல்லவன் சொல்லலாம் பரவாயில்ல, கெட்டவன் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பொறுப்பை தட்டி கழித்து விட்டு ஒருவர் போவார் என்று சொன்னால் அந்த நபருக்கு கியாமத்து நாளையிலே, அந்த நபருக்கு கியாமத்து நாளையில என்ன செய்யும் சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா கூப்பிட்டு வச்சு முன்னாடி மஹ்ஷர் மைதானத்துல நிறுத்தி வச்சு அல்லாஹ் கேள்வி கேட்பான், உன்னை தடுத்தது எது? அடுத்தவன் பாதாளத்துல விழ போகிறான், அடுத்தவன் படுகுழியில விழ போகிறான், அவன் பாவங்களிலே மூழ்கி போய் கொண்டிருக்கிறான். நீ கண்கூட பார்க்கிறது மட்டும் இல்ல, உனக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்க நான் கொடுத்திருக்கிறேன், அதற்கான இடத்திலே நான் உன்னை வைத்திருக்கிறேன். அப்படி இருந்தும் நீ அந்த காரியத்தை செய்யாமல் இருந்ததற்கான காரணம் என்ன, எது தடுத்தது உன்னை அப்படி கேட்கும் பொழுது இவன் அங்க பதில் சொல்லுவான். தடுக்காம இருந்தா பாத்தீங்களா, இவங்க சொல்லுவான், மக்கள் எனக்கு தீங்கு விளைவிப்பார்களோ, மக்கள் எனக்கு தீங்கு விளைவித்து விடுவார்களோ என்று பயந்து நான் அவர்களை சீர்திருத்தம் செய்யாமல் இருந்து விட்டேன் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வான் இவன் பதில் சொல்லுவான். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, நீ மக்களை பார்த்து பயந்தியா? நீ யாரை பார்த்து பயப்படணும்? உன்னிடத்துல இருந்தது எது? அல்லாஹும் ரசூலும். உன்னிடத்துல இருந்தது அல்லாஹுடைய வார்த்தைகளும் ரசூலுடைய வாழ்க்கையும் சுன்னாவும். அப்படி இருக்க என்னை பயப்பட வேண்டிய நீ மக்களை பார்த்து பயந்தாயா? அல்லாஹ் என்ன செய்வான்? எல்லாத்துக்கும் முன்னாடியும் நிறுத்தி வச்சு கேள்வி கேட்பான். அல்லாஹ் என்ன பயப்பட வேண்டிய நீ, நான் தானே பயப்படுவதற்கு மிக தகுதியானவன், என்னை பற்றி நீ பயப்படாம மக்களை பார்த்து நீ பயந்தாயா? நீ உனக்கு தான் முதல்ல தண்டனை, உனக்கு தான் முதல் தண்டனை என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, இவர்களெல்லாம் நரகத்துக்கு போவதற்கு காரணமாக இருந்தது உனக்கு பொறுப்பை கொடுத்து பொறுப்பை தட்டி கழித்து விட்டு நீ இருந்த காரணத்தினால் உனக்குத்தான் முதல் தண்டனை என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டவனுக்கு சொன்னா அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை ஹஸ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜாவுல இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக சீர்திருத்தம் என்பது நாம் கண்கூடாக, அதுவும் பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டால், பொறுப்பு இல்லை, நான் பாடிக்க போற வர்ற பொறுப்பே இல்லை, எனக்கு பொறுப்பு கொடுக்கப்படலை, என்ன சாதாரண மனிதன், அப்படி இருந்தாலும் அந்த காரியத்தை செய்யணும். அதுக்கு ஒரு அளவுகோல் ஹதீசுகளிலேயே பார்க்கிறோம். அதுக்கு ஒரு அளவுகோலை ஹதீசுகளிலேயே பார்க்கிறோம். நீங்கள் முடிந்தால் உங்களது கரத்தால் தடுங்கள். முடிந்தா என்ன செய்யுங்கன்னு சொன்னா, ஒரு தீமை நடக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு கரத்தால் பலம் இருக்குது என்று சொன்னால் கரத்தை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அந்த பாவத்தை, அந்த தீமையை, அவன் படுகொலியில் விழுவதை தடுத்து நிறுத்துங்கள். இல்ல நான் கரத்தை உபயோகிக்க போனா அவனும் கரத்தை உபயோகிப்பான், அப்ப அவன் அவனுக்கு எனக்கு என்ன ஆகும், பிரச்சனை பிரச்சனை வந்து எங்களில் ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தங்க நாசமா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நாவை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருந்தால் நாவை பயன்படுத்து, வார்த்தைகளால் சொல்லு, வார்த்தைகளால் எப்பா அது பாவம்பா, அது சரியில்லைப்பா, அதை நீ அந்த காரியத்தை செய்யறது சரியில்லை அப்படின்னு நான் அந்த பாவத்தில் இருந்து அவனை மீட்டெடுப்பதற்காக உன்னுடைய நாவை பயன்படுத்து. அதற்கும் உனக்கு சக்தி இல்லை, பேசுனா என்ன செய்வாங்க, அதுல இருந்து குற்றம் கண்டுபிடித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி நீ பயப்படுற, என் மீது ஏதாவது என்ன செய்வாங்க, ஏதாவது ஏவி விட்டுருவாங்க. நடக்குதுல உலகத்துல பார்க்கிறோம் இல்லை. எனக்கே நடந்த நிகழ்வு ஒன்று இருக்கிறது. இங்க நடந்த நிகழ்வு இல்லை, இங்க நடந்த நிகழ்வு இல்லை, வேற வேறொரு இடத்திலே எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. இப்படிதான் என்ன செய்யறேன்னு சொன்னா, ஒரு நாள் பயான் பண்ணிட்டு வெளியே வர்றேன். நான் ஒரு சந்துல இருந்து தெருவில் நடந்து போயிட்டு இருக்கேன். ஒரு சந்திலிருந்து ஒரு கல் ஒன்று வேகமாக வருகிறது. ஒரு சந்திலிருந்து ஒரு கல், இவ்வளவு பெரிய கல் வேகமாக என்னை கடந்து அப்படி முகத்துக்கு நேராக கடந்து போனது, என் மேல படலை. திரும்பி பார்க்கிறேன், ஒரு பொம்பளை பிள்ளை. திரும்பி பார்த்தேன், ஒரு பொம்பளை பிள்ளை, வயதிற்கு வந்து வந்திருக்கிற ஒரு ஒரு பெண் ஒரு பெண் குழந்தை கல்லை எரிஞ்சிட்டு போகுது. என்னன்னு சொன்னா, எந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு நான் சொல்லி அந்த பயான்ல சொல்லிட்டு வந்தனோ அந்த பிள்ளை நினைச்சுக்கிச்சு, என்னத்தான் நீ பயான்ல சொன்ன, நான் அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன போய் எங்க பயான்ல சொல்லிட்டு வர்றியா அப்படின்னு சொல்லி சந்துக்குள்ள மறைந்திருந்து நான் தெருவை கடக்கிற பொழுது கல்லை விட்டு வீசியேன். எப்ப இவன் என்ன பண்ணுவான், இவன் எப்ப நமக்கு என்னப்பா, நம்ம அப்படியே அமைதியா போலாப்பா, அடக்கிட்டு பேசாம இருக்கணும்பா அப்படின்னு போ போலாமா அப்படி இருந்து இருப்பான்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்து சொல்றாங்க, மனசுலயாவது வருத்தப்பட்டுட்டு போ. மனசுலயாவது என்ன பாவம், பாவத்துல இருக்கிறாங்களே, விளங்காம இருக்கிறாங்களே, மார்க்கத்தை விளங்காம இருக்கிறாங்களே அப்படின்னு மனசளவுலையாவது என்ன செய்யணும்னு சொன்னா வருத்தமாவது படைச்சை என்று சொல்லி மூன்று விஷயங்களை சொல்லிட்டு அந்த மூணாவது விஷயம் இருக்கு, இதுதான் ரொம்ப தாழ்ந்தது, ரொம்ப தாழ்ந்தது. அல்அஃபு அப்படிங்கிற வார்த்தை அந்த ஹதீஸ்ல பயன்படுத்தப்படும் ரொம்ப தாழ்வான ஒரு விஷயம் இதுதான், மனசுல வருத்தப்பட்டுட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக எந்த நிலையிலும் நாம சீர்திருத்தம் செய்ய வேண்டும். நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, மக்களை மக்கள் திசை மாறி போகிற பொழுது, மக்கள் படுகொலையின் பக்கம் போகிற பொழுது அவர்களை சீர்திருத்தம் செய்து கொண்டு வரு திருப்பி கொண்டு வருவது நம்முடைய கடமையாக இருக்கிறது, பொறுப்பாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நம்ம பாருங்க, இந்த மார்க்கம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நாம இருந்துடுறோம். அப்படியே எனக்கு ஒரு குரான்ல ஒரு அஞ்சு அஞ்சு அத்தியாயம் தெரியும், இல்ல ஒரு பத்து ஆயத்து தெரியும், எனக்கு சில மச மசாலாக்கள் தெரியும், எனக்கு ஒரு நாற்பது ஹதீஸ் தெரியும், மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான் மார்க்கம் அப்படின்னு சொல்லி நாம விளங்கிடுறோம். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஹாதல் ஹைர ஹஸாயினு, மார்க்கம் என்பது மார்க்கம் என்பது அது ஒரு மிகப்பெரிய நன்மைகள் பொருந்திய பொக்கிஷம். மார்க்கம் என்பது நன்மைகள் பொருந்திய பொக்கிஷம். அது உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இவ்வளவோண்டு வச்சுக்கிட்டு ஆ இதுதான் மார்க்கம் அப்படின்னு சொல்லி நீங்க அதை சுத்தி சுத்தியே வந்துகிட்டு இருக்காதீங்க. அதை விட்டுட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய பொக்கிஷங்கள் நிறைந்திருக்கிறது இந்த மார்க்கம் என்பது. உங்க அறி உங்களுடைய ஞானத்திற்கு வரல, உங்களுடைய அந்த ஞானத்திற்கு வரவில்லை, நீங்க அதை தெரிந்து கொள்ளவில்லை, அல்லது உங்களுக்கு அது தெரிவிக்கப்படவில்லை. ரசூலுல்லாஹ் இப்ப சொல்றாங்க, இந்த மார்க்கம் பாக்கியங்களின் கருவூலங்களாக இருக்கிறது. அந்த பாக்கியங்களின் கருவூலங்களுக்கு திறவுகோள்கள் இருக்கிறது. அந்த பாக்கியங்களின் கருவூலங்களுக்கு திறவுகோள்கள் இருக்கிறது. அல்லாஹு தாலா எந்த அடியானை நன்மைக்கு திறவுகோலாகவும் தீமையை அடைக்கும் பூட்டாகவும், நன்மைகளுக்கு திறந்து காட்டுற ஒரு அடியானாக, எப்பா இது நன்மை, இது இது நன்மை, இது நன்மை, இது ஹசானா, இது ஹசானா, மார்க்கத்தினுடைய ஒரு பகுதி இது, மார்க்கத்தினுடைய ஒரு பகுதி சொல்லி திறந்து திறந்து காட்டக்கூடிய ஒரு நிலைமையை ஒரு அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்து, அதே சமயத்தில் தீமை என்று சொன்னால் அந்த தீமையை பூட்டு போடக்கூடிய பூட்டாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்து விடுவான் என்று சொன்னால், அந்த அடியானுக்கு தூபா, அவனுக்கு சுபச்சோபனம் உண்டாவதாக. தூபா, தூபான்னு சொன்னா சுபச்சோபனம், வாழ்த்துக்கள் அர்த்தம். அன்பிற்கினியவர்களே, சஹல் இப்னு சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இதுவும் இப்னு மாஜாவிலே பதிவாயிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப என்னங்க, மக்களை எப்படியாவது சீர்திருத்தம் செய்ய வேண்டும். மக்களை எப்படியாவது நாம சீர்திருத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு கல்லடி உழுவட்டும், இல்லை என் மூக்கு உடைபடட்டும். உடைபட்டுச்சா இல்லையா? இங்கேயே நம்ம பள்ளிவாசலுக்கு வெளியவே மூக்கு உடைபட்டதா இல்லையா? என்னுடைய மூக்கு உடைப்பட்டது எல்லாத்துக்குமே தெரியும். அல்லா பாருங்க, அதன் மூலியமா இந்த என்ன என்ன பண்ணான்னு சொன்னா, இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகத்துல பல இடங்களை என்ன என்ன பிரபல்யமாக்கி விட்டான். மூக்கை உடைச்சு நல்லா பிரபல்யமாக்கி விட்டுட்டான். அன்பிற்கினியவர்களே, அது நான் பெருமைப்படலை, அதை நான் பெருமைப்படவில்லை. இருந்தாலும் கூட நான் ஒரு வகையிலே பெருமைப்படுகிறேன். ஒரு வகையில ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கிறது, நாளைக்கு அல்லாஹுடைய பாதையிலே காயப்பட்டவர்கள் அந்த காயத்தை போய் காட்டுவாங்களா அல்லாட்ட, ரப்பே உன் பாதையில போனதால தான் எனக்கு இந்த வெட்டு, இந்த காயம், நம்ம பாதையில போயிருக்கானா இல்லையா பாரு காட்டுவாங்கன்னு சொல்லி. அப்படி காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று நான் நம்புகிறேன். இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹாமீம் சஜ்தா அப்படிங்கிற அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்றான், வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ரொம்ப அழகான சொல்லு எது தெரியுமா? ரொம்ப அழகான சொல்லு எது தெரியுமா? அல்லாஹ்வின் பக்கம் யார் அழைக்கிறார்களோ அந்த அழைப்பாரின் அந்த அழைப்பாளரின் சொல்தான் அதை விட அழகான சொல் வேறொன்று இருக்கிறதா அல்லாஹ் கேட்கிறான். வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற அந்த அழைப்பாளரின் சொல்லை விட அழகான சொல் வேறு எந்த சொல்? அப்போ நம்ம அல்லாஹ்வின் பக்கம் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறதே, சொல்லக்கூடிய செய்திகள் இருக்கிறதே, அதுதான் ரொம்ப அழகான செய்தி, அழகான வார்த்தைகள் என்பதையும், அமில சாலிகன் அதோடு தான் நலவான காரியங்களையும் செய்கின்றான். அது மட்டுமல்ல, வகால வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நாம் நான் முஸ்லிம்களில் ஒருவனாகவே எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பானோ, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீம், நான் முஸ்லீம், நான் முஸ்லீம் சொல்லிக் கொண்டிருப்பானோ, அவன்தான் அற்புதமான சொல்லுக்கு உரியவன் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதிலேயும் கூட நீங்கள் அஹசன் என்ற வார்த்தையை, அந்த அழகான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னா, குறிப்பா நாம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, மற்றவர்களை மதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மள்ட்ட வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க, என்னுடைய என்னுடைய கருத்து வேறு கருத்தாக கூட இருக்கலாம், என்னுடைய கருத்து வேறு கருத்தாக கூட இருக்கலாம், நான் விளங்கி வைத்தது அப்படியாக கூட இருக்கலாம், அதுவரை நான் விளங்கவில்லை, நான் அப்படி இருக்கலாம். அதே சமயத்தில் என்னுடைய கருத்துக்கு எதிர்கருத்து என்று சொல்லி நாம் அவரை தூஷிப்போம் என்று சொன்னால் அங்கே நாம் தவறிழைத்து விடுகிறோம் என்பதையும் பார்க்க வேண்டும். பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ், அல் பரக்கத்து மஅ அகாபிரி, அல் பரக்கத்து மஅ அகாபிரி, உங்கள பெரியவங்க யாரு இருக்கிறாங்களோ, உங்கள மூத்தவர்கள் பெரியவங்க யாரு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பரக்கத்து இருக்கிறது, அவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். பெரியவங்கள்ட்ட வயசுல மூத்தவங்கள்ட்ட நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா நல்ல வார்த்தைகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அவங்க இடத்துல பரக்கத்து இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் இது. அன்பிற்கினியவர்கள், ஆக நாம் பெரியவர்களை குறி அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுல கூட பாருங்களேன், வயசானவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுல பெரியவங்கன்னு சொன்னா எதையாவது பிள்ளைங்களை, மா-, மாமியார், மருமகளை, மகனை, பேர பிள்ளைகளை எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்? அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், அந்த பிள்ளைங்க நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதனால அவர்கள் சொல்லுவதை தொல்லை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களிடத்திலே பரக்கத்து இருக்கிறது என்று சொல்லி என்ன செய்யுங்கன்னு சொன்னா அவர்களின் வார்த்தைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். பாருங்க, லைசமின் உம்மத்தி மல்லம் யுஜில்லு கபீரனா, யார் நம்மிலே இருக்கக்கூடிய பெரியவர்களை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர் என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர் இல்லை. அதே போல வ யர்ஹம் சகீரனா, எங்களில் சிறுவர்களின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் இல்லை. வ யஅரிஃபு லி ஆலிம் ஆலிமன் ஆலிமினா ஹக்கஹு, ஆலிம்களுடைய மார்க்க அறிஞர்களுடைய ஹக்கு என்ன, அவர்களுக்கு நாம் ஆற்ற வேண்டியது என்ன என்பதை நான் விளங்கிக் கொள்ளவில்லையோ இவர்களெல்லாம் என்னை என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். முஸ்னது அஹ்மதுல இந்த செய்தி பதிவாயிருக்கு, தபரானிலேயும் இந்த செய்தி பதிவாயிருக்கிறது. உக்பத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் இறுதியாக ஒன்றை விளங்கிக் கொள்ளுவோம். என்ன விளங்கிக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் என்றும் சீர்திருத்தவாதியாகவே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது தொல்லைகள் நிறைய, துன்பங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அவைகளெல்லாம் தொடை தெரிந்து விட்டு நம்முடைய இலக்கு சீர்திருத்தம் என்ற அந்த ஒன்றிலே பயணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.